ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் ஷபானா. அதன் பிறகு அந்த சீரியல் முடிந்தவுடன் சன் டிவியில் ஒளிபரப்பான மிஸ்டர் மனைவி என்ற சீரியலில் ஷபானா நடித்தார். செம்பருத்தி போலவே இந்த சீரியலும் மிகப்பெரிய அளவில் பிரபலமானது. இந்த நிலையில் இந்த சீரியலில் இருந்து திடீரென விலகுவதாக ஷபானா தற்போது தனது சோசியல் மீடியாவில் தெரிவித்துள்ளார். மிஸ்டர் மனைவி சீரியலிலிருந்து விலகுவது எனக்கு மிகுந்த வருத்தமாக இருந்தாலும் ஒரு சில தனிப்பட்ட காரணங்களால் இந்த சீரியலிலிருந்து நான் விலகுகிறேன். இந்த சீரியலில் அஞ்சலி என்ற கேரக்டர் எனக்கு மிகவும் பிடித்தது என்றும் இந்த சீரியலில் அஞ்சலி கேரக்டரில் நடிக்க இருக்கும் நடிகைக்கு எனது வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஷபானா மிஸ்டர் மனைவி சீரியலிலிருந்து விலகியதற்கு அவர் கர்ப்பமாக இருப்பதுதான் காரணம் என்று அவருக்கு பலர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதையடுத்து அவர் இது குறித்து மேலும் ஒரு பதிவில், நான் கர்ப்பமாக இல்லை, இதற்கு முன்பு கூட நான் கர்ப்பமாக இருப்பதாக பலர் வாழ்த்து கூறினார்கள். நான் சீரியலிலிருந்து விலகியதற்கு கர்ப்பம் காரணமில்லை. ஒரு புத்தம் புதிய ப்ராஜெக்ட் ஒன்றில் நல்ல கேரக்டருடன் உங்களை மீண்டும் விரைவில் சந்திக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஷபானா ஒரு திரைப்படத்தில் நடிக்க கமிட்டாகி இருப்பதாகவும் அதனால்தான் அவர் இந்த சீரியலிலிருந்து விலகுவதாகவும் கூறப்படுகிறது.